வணக்கம் dpk talks. ayyanar thunai serial இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் லீடு ஹீரோஸாக நடிக்கிற cheran, சோழன், பாண்டியன், பல்லவன் அவங்களோட அப்பாவா natesan கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றின சில தெரியாத தகவல் தான் பார்க்க போகிறோம். natesan கதாபாத்திரத்தில் ரொம்பவும் இயல்பான ஒரு அப்பா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் எஸ்டிபி rosary அவர்கள். இவர் எல்லா சீரியல்லையுமே ரொம்பவும் அமைதியான குணமான ஒரு அப்பா கதாபாத்திரத்தில் தான் நடிச்சிட்டு வர்றாரு. குறிப்பாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் சித்து அவங்களோட அப்பாவாக நடித்தார். பாக்கியலட்சுமி சீரியல்லையுமே ரொம்பவும் குணமான ஒரு அப்பாவாக நடித்தார். இந்த சீரியல்லையுமே ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல தகப்பனாக இந்த சீரியலில் நடிச்சிருக்காரு. rosary அவர்கள் இப்படி சீரியலில் ரொம்பவும் நல்ல கதாபாத்திரங்கள் நடிச்சிருந்த நிலையில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சினிமாவில் மணிவண்ணன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டார். ராசா மகன்ற படத்தில் தான் முதல் முறையாக அறிமுகமானார் rosary அவர்கள். இதுக்கப்புறம் அமைதிப்படை, தொட்டி ஜெயானு இவர் நடித்த பல திரைப்படங்கள்லையுமே கொஞ்சம் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆனால் சீரியலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நல்ல மனிதராக இவர் இப்போது நடிச்சிட்டு வர்றது அவருக்கே ரொம்பவும் பிடிச்சிருந்தது. நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த rosary அவர்களுக்கு இரண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. rosary அவங்களோட அப்பா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்பா தன்னோட மகனையுமே ஒரு ஆஃபீஸராக ஆக்கணும்னு தான் முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் rosary அவரோட ஆசையே வேறு. அவர் நடிக்கணும்னு ஆசைப்பட்டார். இதுக்கு அவங்களோட அப்பாவும் எந்த ஒரு தடையும் தெரிவிக்கல. இவர் அதுக்கப்புறம் தொடர்ந்து சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் தான் சினிமாக்கள் நடித்தார். ஆனால் இப்போது சீரியல்களில் ஒரு நல்ல கதாபாத்திரமாக நடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. சமீபத்தில் கூட பாக்கியலட்சுமி சீரியலில் விஜய் விருதுகளை ரோஸ் rosary அவர்கள் பெற்றிருந்தார். இந்த நிலையில் rosary அவங்களோட அம்மா கிட்ட முதல் முறையாக கையில் கொடுத்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டார் rosary அவர்கள். இப்போவும் அம்மா அவங்கள கூடயே வச்சு ரொம்பவும் நல்லா பார்த்துட்டு வர்றாரு rosary அவர்கள். சீரியல் போலவே ரியல் வாழ்க்கையிலுமே ரொம்பவும் நல்ல குணத்தை கொண்டவர் தான் rosary அவர்கள்னு கூட பணிபுரிஞ்ச எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. rosary அவர்கள் நடித்த எந்த சீரியல் உங்களோட ஃபேவரட் சீரியல்னு சொல்லுங்கள். ayyanar thunai சீரியலில் natesan கதாபாத்திரமா, இல்லை பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் சித்து அவங்களோட அப்பாவாக நடித்த கதாபாத்திரமா, இல்லை பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி அவங்களோட அப்பாவாக நடித்த கதாபாத்திரமா, இதில் எந்த கதாபாத்திரம் உங்களோட ஃபேவரட் கதாபாத்திரம்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.